வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஃப்ரெண்ட்ஸ், வளர்பிறை தேய்பிறை சஷ்டி விரதம் எப்படி இருக்க வேண்டும், எவ்வாறு முருகனை வழிபட வேண்டும் என்பதனை பற்றி நாம் பார்க்கலாம். அமாவாசைக்கு அடுத்து வரும் ஆறாவது நாள் வளர்பிறை சஷ்டி, பௌர்ணமிக்கு அடுத்து வரும் ஆறாவது நாள் தேய்பிறை சஷ்டி. இந்நாளில் நாம் விரதம் இருந்து வழிபட்டால் எல்லா வகை நன்மைகளையும் நாம் பெறலாம். அதாவது திருமண தடை அகலும், செல்வ வளம் பெருகும், கடன் தொல்லை நீங்கும், குழந்தை பாக்கியம் வேண்டி நிற்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது போல் நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து ஏதாவது ஒரு வேண்டுதலை நிறுத்தி நாம் வந்து ஆறு வாரம் நாம் வந்து இந்த வழிபாட்டினை மேற்கொண்டால், வளர்பிறை சஷ்டியோ அல்லது தேய்பிறை சஷ்டியோ நாம் வந்து இந்த விரதத்தை மேற்கொண்டு வழிபட்டால் கண்டிப்பாக நிச்சயமாக நினைத்த காரியம் கைகூடும். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொன்னால் நம்மை விட்டு அகலும் என்று சொல்வார்கள். அதாவது நாம் வந்து இந்த தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வழிபட்டால் நிச்சயமாக கண்டிப்பாக நினைத்த காரியம் கைகூடும். விரதம் இருப்பவர்கள் காலையிலே எழுந்து குளித்துவிட்டு பூஜை ரூமை சுத்தபத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். பிறகு நாம் வேல் இருந்தாலோ சிலை இருந்தாலோ அதற்கு அபிஷேகம் செய்துவிட்டு ஏதாவது ஒரு சிறிய அபிஷேகம், அதாவது தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் ஏதாவது செய்துவிட்டு பிறகு படம் இருந்தால் அதை துடைத்துவிட்டு மஞ்சள் போட்டுட்டு நாம் வந்து ஆறு அகல் விளக்கில் நெய் தீபமாவது ஏற்றலாம் அல்லது நல்லெண்ணெய் தீபமாவது ஏற்றலாம். ஒரு தீபமாவது நாம் ஏற்றி வைக்க வேண்டும். எப்படியும் நமது வீட்டில் காமாட்சி விளக்கு தீபம் ஏற்றுவோம். ஒரு விளக்கு ஏற்றக்கூடாது. பிறகு நாம் வந்து ஒரு மூன்று விளக்கு, ஐந்து விளக்கு அப்படி தான் ஏற்றி வைக்க வேண்டும். அது கூட நாம் வந்து முருகனுக்கென்று தனியாக ஆறு தீபமோ அல்லது ஒரு நெய் தீபமோ ஏற்றி வைக்க வேண்டும். நெய்வேத்தியமாக நாம் வந்து சர்க்கரை பொங்கல் பாயசம் செய்யலாம். செய்ய முடியாதவர்கள் பால் பழங்களை வைத்து கூட நாம் வந்து வழிபடலாம். அந்த பாலில் கற்கண்டு தேன் கலந்து நாம் வைக்கலாம். சஷ்டி நாளில் அருகில் கோவில் இருந்தால் நாம் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். சில பேர் வந்து கோவிலே இருந்து விரதம் இருப்பார்கள். அப்படி முடியவில்லை என்றால் நாம் வீட்டிலே விரதம் இருந்து முருகனை வழிபடலாம். நாம் அன்றைக்கு முருகன் பாடல்களை பாடலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், வேல்மாறல் எது நமக்கு தெரியுமோ படிக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஓம் சரவண பவா என்று நூற்றி எட்டு முறை சொல்லலாம். நினைத்தது நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி நோயில் இருந்தாலும் நாம் விரதம் இருந்து வழிபட்டால் படிப்படியாக நோய்கள் கூட குறையும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவான் முருகன். அத்தனையும் தவிடு பொடியாக்கி விடுவான். நம் கஷ்டங்கள், கவலைகள் எதுவுமே நம்மிடம் இருக்காது, நம்மை விட்டு அகன்றுவிடும். சஷ்டி தினங்களில் வழிபட முடியவில்லை என்றாலும் நாம் ஆறு செவ்வாய்க்கிழமைகளில் கூட வழிபடலாம். இந்த மாதிரி நாம் விரதம் இருந்து வழிபட்டால் வாழ்க்கையில் மாற்றங்கள், ஏற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி நீடித்த செல்வமும் வெற்றியும் யோகமும் உண்டாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கெலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Friends, thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.